திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஓட்டையும் கூட இந்த பகுதியினுடைய அன்பு சொந்தங்கள் நீங்கள் அளிக்க கூடாது என்கின்ற தாழ்மையான வேண்டுகோளை இந்த கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றோம் அருமை கொண்டு வர அந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மேடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு அதிமுக அடிமை கட்சி பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை சங்கி கட்சி ரெண்டு பேருமே டெல்லிக்கு அடிமையா இருப்பதற்காக ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறாங்க இதை தற்கூரிய உதயநிதி பேசி இருந்தால் பரவாயில்லை மனுஷர்லாம் ஆனா தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்ததை விட அவர்களை விட அதிகமாக ஆட்சியில் இருந்தவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியும் அதனுடைய தலைவர்கள் ஒரு முதலமைச்சர் என்ற வார்த்தையை பேசிய பிறகு அவருக்கு நாம பதில் சொல்லினா தப்பா போயிரு ஆமாம் என்னை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடிமை கட்சி தான் யாருக்கு அடிமை மக்களுக்கு அடிமை மக்களை எஜமானராக மதித்து மக்களுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியும் அடிமை கூட்டணி தான் யாருக்குங்க தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு நாங்கள் அடிமை தமிழ்நாட்டினுடைய மக்கள் எஜமான்கராக அவர்களுக்காக சேவை செய்ய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய கூட்டணிய நீங்கள் அடிமை என்று சொன்னால் அதை பெருமையாக எங்கள் நெஞ்சிலே அணிந்து கொண்டு மக்களுக்காக நூறு நாட்கள் நாங்கள் இங்கே இருப்போம் களத்தில் இருப்போம் ஆட்சி மாற்றம் வரும் முதலமைச்சர் அவங்க அதோடு நிக்கல இன்னைக்கு ஒரு பெரிய பொய்ய நம்முடைய கிராமத்துல இருக்கக்கூடிய பெரியவங்க நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி மத்தியில நிறுத்த போறாங்க அன்பு சொந்தங்களே நீங்க தெரியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருந்தார்கள் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று சொன்னார்கள் சொன்னாங்களா இல்லைங்களா நீங்க சொல்லுங்க ஆட்சிக்கு வந்தா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்று திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார்களா இதுவரை எதையும் செய்யல ஒரு துரும்பை கூட கிள்ளி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தேர்தல் கொடுக்காம இன்னைக்கு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை நூத்தி இருபத்தி ஐந்து நாளாக உயர்த்தி இருக்கின்றார் நூத்தி இருபத்தி ஐந்து நாளா அன்பு சொந்தங்களே கடந்த நான்கு ஆண்டுகள்ல மேலே நடப்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இங்கே நடப்பது நமக்கு எதிரான ஒரு ஆட்சி எதிர்கூட்டையில் இருக்கக்கூடிய ஆட்சி யோசிச்சு பாருங்க நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு இந்தியாவுல அதிகமான பணத்தை பாரத பிரதமர் கொடுத்தது தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் தான் உத்தரப்பிரதேசத்தை விட மகாராஷ்டிராவை விட ஹரியானாவை விட பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை விட இந்தியாவுல நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துல அதிக பணத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்களுக்கு தான்